Murshida Vivasayam YouTube சேனலூடாக மஞ்சள் பொறி, ஃபெரமோன் ட்ரெப், பொலித்தீன் காபேக்கிடல் என்பவற்றின் நன்மைகள்.
பெரமோன் பொறி, ஹோமோன் பொறின்னு தான் சொல்லுவோம். இது கிட்டத்தட்ட 1300 ரூபா வரும். ஏக்கருக்கு நாங்கள் 8 வச்சோம்னு சொன்னா எங்களுக்கு அநேக இந்த நாங்கள் மருந்தடிக்கிறதை தவிர்த்து நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னா கூடுதலாக எங்களோட உற்பத்திக்குரிய விலையை ஏற்றுக்கொள்ளலாம். இது இரவு டைம்ல தான் இதுல தாக்கம் கூடுதலாக இருக்குது. இப்போ எங்களுக்கு நாங்கள் இதை வச்சு பார்த்து இன்றைக்கு 8வது நாள். ஆனால் இருந்து அதாவது அதிகாலையிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் எந்த பூச்சிகளும் இதுக்குள்ள வரல. ஆனா இரவு 6 மணியிலிருந்து அதிகாலை 6 மணி இரவு நேரத்துல எங்களுக்கு கீழுக்கு ஒரு பூச்சி நாள் வந்துச்சு. இதுல இருக்கிற மூன்றாவது நாள் கீழுக்கு ஒரு பூச்சி இருக்குது. அது தற்பொழுது அதனுடைய அந்த சில மருந்துகள் வச்சு அது இயற்கையாகவே செத்து போயிருக்குது. இன்னொன்று அதுக்குள்ள உசுரா இருக்குது. இவர் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப நான் வந்து சொன்னேன், நீங்க பூச்சி கட்டுப்பாட்டு கட்டாயம் நீங்க ஒரு வேலி ஒன்று போடுங்கன்னு சொல்லி. ஏன்னா பூச்சி ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு லேசா தாண்டதுக்கு ஆகக்கூடாது. சீலை மறைச்சி இதுக்குள்ள இங்க பெஸ்ட்டுக்கு அவர் அடிச்ச புழு மருந்து கூட அங்க அடிபடல. ஆனா எந்த புழு தாக்கமும் அதுக்குள்ள வரல. அப்ப அதால இந்த உள்ள பகுதியில அநேகமான உத்தியோகத்தர்கள் கூட இங்க வந்து அவர்கிட்ட மரக்கறி வாங்கிட்டு போறாங்க. இந்த வெளியில நீங்க சொன்னீங்கல்ல 15 ரூபா 20 ரூபாய் கொடுத்தது. ஆனா அவரு சொல்லுவாரு எவ்வளவு விலைக்குன்னு சொல்லி. மாமா கொஞ்சம் கதைங்க
இல்லை, கத்திரிக்காய் 300 ரூபா விற்கலாம். மக்கிய மரக்கறி எல்லாம் 200 ரூபாய்க்கு போச்சு. இது மருந்துண்டா இப்போ ஏற்கனவே ஒரு சரம் ஒரு 2-3 மாதத்துக்கு முந்தைய ஒரு சரம் வந்து ஏற்பட்டு அடிச்சதுதான். அதுக்கப்புறம் என்ன மருந்து நிற்காட்டி ஆக்கிட்டு மருந்து செலவெல்லாம் பெருசாக இல்லை. விவசாய திணைக்களத்தால் சந்தத்தால் இந்த நோய் தாக்கங்கள்லாம் நல்லா குறைவடைஞ்சிக்கிட்டு மறுபடியும் இந்த பூச்சி இந்த கத்தரிக்கு ஏற்படுற இந்த தண்டு துளைப்பான் ஏற்பட்ட அந்த பொறி அதுகளால் எல்லாம் இப்போ இந்த கண்டு துளைப்பான்லாம் துப்புரா கட்டுப்பட்டு விவசாய திணைக்களத்தால் சந்தத்தால் மருந்து இல்லாமல்.
நீங்கள் மருந்து அடிச்சீங்களா? வேறு ஏதாவது மருந்து அடிச்சீங்களா? இதை மட்டும் பாவிச்சிங்களா?
இதுதான் பாவிச்சிருக்கேன் நான், வேற ஒன்றும் பாவிக்கல.
அதால் நீங்கள் சுற்றாடலுக்கு ஒரு சாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்திருக்கீங்க.
ஓ,
இது எத்தனை நீங்கள் பாவிச்சிங்க உங்கள் தோட்டத்தில் மஞ்சள் பொறி?
இது பொறி சும்மா ஒரு 4-5 போட்டு தான் இருக்கு.
நீங்கள் நாட்டினத்து பிறகு பூச்செல்லாம் இந்த போர்டுக்கே வந்து உங்களோட தாவரத்தை தாக்குது. இது தந்தது விவசாய திணைக்களமா?
ஓ, விவசாயத்தில்
விவசாய உத்தியோகத்தர்கள் வந்து உங்களுக்கு அறிவுரை வழங்கினாலா?
ஓ.
சொல்லி ஒரு பூச்சி தான் எங்களுக்கு அந்த வைரஸை காவுறதுக்கான ஒரு காவியாக காணப்படும். இதுல கிட்டத்தட்ட தென்னையில நீங்க சொல்றீங்கல்ல அந்த இலையெல்லாம் கருத்து போயிருக்கிறதுக்கு அடிப்படை காரணம் இதுல இருக்கிற அந்த வெண்ணி தான். வெண்ணி தான் ஃபர்ஸ்ட்டுக்கு முட்டையை போட்டு சாறு உறிஞ்சி இலையெல்லாம் கருகு போறதுக்கு காரணம். அப்ப அது பக்கத்துல இருந்தா எங்களை பயிருக்கும் அது வந்து வைரஸ் நோய், அதாவது மஞ்சள் நோய் வரும். மஞ்சள் நோய் வந்துச்சுன்னு சொன்னா கத்தரிகள்ல நாங்க வெண்டிகள்ல அறுவடை எங்களுக்கு எடுக்கலாம் போகும். அப்ப அதால இந்த ஒட்டுமுறை வைக்கிறதால அந்த வெண்ணீக்கள் இங்க வந்து சிறைப்படுறதால எங்களுக்கு பயிருக்கு போகாது. அப்ப கிட்டத்தட்ட நாங்க அந்த பயிருக்கு போகாம இருக்கிறதால மருந்து நாங்க அடிக்க தேவையில்லை. அப்ப உதாரணமா அவர் அந்த சில இடங்கள்ல நான் பீக்கங்காதுகள் வாங்கியிருக்கிறேன். அந்த புரோபினோபோஸ்ன்னு சொல்ற கடும் நஞ்சானது வாசம் கூட. இப்ப இந்த பகுதியில வளர்ச்சி வீடுகள் இருக்கிறதால அவரால் இந்த மருந்தும் அடிக்கலாம். அப்ப அதால நாங்க என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னா முழுசா நீங்க பார்க்கலாம், பேக் போட்டிருக்கிறாரு. அங்க பாருங்க, எல்லாம் பொலித்தீன் பேக் காய்களுக்கு போட்டிருக்கிறாரு. அந்த காய்களுக்கு பொலித்தீன் பேக் போடுறதால அவரோட காயில வந்துட்டு அந்த புழுத்தாக்கங்கள் அது நிரந்தரமாக இல்லாம இருக்குது. அப்ப அதால அவரோட நன்மை என்னன்னு சொன்னா தேடி வந்து அவர் காலையில 7ல இருந்து 9 மணிக்குள்ள அநேகமா இருப்பாரு. நானும் அடிக்கடி விசிட் பண்றது, எனக்கு மறக்கிறதுனால நானும் வாங்கிட்டு போறதுதான். ஆனா கூடுதலான நம்பிக்கை என்னன்னு சொன்னா பேக்கு போட்டதால அவர் அந்த புரோபினோபோஸ் சொல்ற அந்த கடும் மனமான ஒரு மருந்தை அவர் பாவிக்கல. அப்ப அதனாலதான் நாங்க இத விவசாய திணைக்களம் ஊக்குவிக்குது. இதே இதுகளை நீங்களும் பின்பற்றுவீங்களாக இருந்தால் நீங்களும் மருந்து இல்லாத செலவையும் குறைத்து எங்களுடைய உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான உணவையும் நாங்க பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி இந்த விவசாய திணைக்களம் உங்களுக்கு இந்த செய்தியை சொல்லுது இந்த நேரத்துல.
தொடர்ச்சியாக செய்யல.
ஒரே குடும்ப பயிர்.
பயிரை மாறி செய்ய வேண்டியதாக. நாங்கள் போன வருஷம் ஃபுல்லாக எல்லாம் கத்தரி நாட்டு. இந்த முறை எல்லா பயிரும் கலந்து நாட்டுவோம். இதுக்கு பிறகு விட நாங்கள் இதையும் விட இன்னும் மாற்றி நாட்டுவோம் பயிர். இங்கிலீஷ் மரக்கறி நாட்டுறதுக்கு எங்களோட அபிப்பிராயம் இருக்கு.
பீட்ரூட் நாட்டுங்க, பீட்ரூட் எல்லாம் பேர்.
அப்படியா நான் செய்யறதுக்கு இப்போ ஆலோசனை.
அதுக்கு பிறகு உள்பகுதியாக குறிப்பிட்ட ஒரு 60 பாத்தியம் வச்சிருக்கிறாரு கத்தரி. அதே போன்று இங்கே
118, இதுல 118 இருக்கு. அப்புறம் அதுலேயும் ஒரு எல்லாம் 150 குள்ள கத்தரி.
இந்த சீலைக்குள்ள இருக்கிறது அவருக்கு கிட்டத்தட்ட 400 ரூபாய்க்கு விலை கொடுத்து வாங்குறதுக்காக வேண்டி தான் நாங்கள் அந்த ஆலோசனையை கொடுத்துருக்கோம். இப்போ எம்ஓஹெச் ஆஃபீஸ் உத்தியோகத்தர்கள் கூட மருந்து இல்லாத மரக்கறியை விரும்புறதால நாங்க விசேடமா அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த உபதேசத்தின் மூலமாக செய்கிறார்.